நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்த பாவங்கள் எல்லாமே போகணும், நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும், நம்மளுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் எல்லாமே வந்து போகணும், துன்பங்கள் நீங்கி மன நிம்மதியோட சந்தோஷத்தோட முன்னேற்றத்தோட நம்ம வந்து வாழணும் அப்படின்னா இந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த கோவில் தான் காலபைரவர் கோயில். ஈரோடு மாவட்டத்தில் இரட்டை சுற்றிப்பாளையத்தில் நம்ம காலபைரவர் கோயில் இருக்குது. தென்னக காசி பைரவர் கோவில் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இந்த கோவிலில் மூலவர் சொர்ண ப லிங்கமாக வந்து இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஒரு கோவிலில் வந்து ஒரு அதிசயம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, உலகத்திலேயே பெரிய காலபைரவர் சிலையை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, பெண்கள் ஆண்கள்னு கருவறைக்குள்ளேயே போயிட்டு நம்மளே வந்து அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்து நம்ம வந்து வழிபடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலில் போயிட்டு நம்ம தீப விளக்கு ஏற்றி நம்ம வந்து வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும், அதுலேயுமே சிறப்பாக தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நம்ம வந்து அந்த பா பாலாபிஷேகம் செய்து வேண்டிக்கிட்டோன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ, எதற்காக வேண்டுறோமோ, எதற்காக நம்ம வந்து முன்னேற்றம் அடையணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாத்தையுமே நடத்தி கொடுத்துருவாரு அந்த காலபைரவர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம காலபைரவரை போய் வழிபட்டோம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அப்படி இல்லாட்டி தேய்பிறை அஷ்டமி இந்த இரண்டு நாட்களுமே ரொம்பவே சிறப்பு மிக்கதாக வந்து கருதப்படுது காலபைரவருக்கு. வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. நம்பிக்கையோடு வழிபட்டு நலம் பெறுவோமாக.